காலைதோறும் புதியவை. கவலை உங்கள் பெலவீனம். செப்டம்பர் 14. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். 1 பேதுரு 5:7. ஒரு சராசரி மனிதன் தன்னுடைய வாழ்வில் நடைபெறவே வாய்ப்பில்லாதவைகளை குறித்து 40 சதவிகிதமும், மாற்றப்படவே முடியாத கடந்த கால நிகழ்வுகளை குறித்து 30 சதவிகிதமும், பெரும்பாலும் மெய்யில்லாத மற்றவருடைய விமர்சனங்களை குறித்து 12 சதவிகிதமும், அச்சத்தையும் கவலையையும் ஏற்படுத்தி விடுகிற ஆரோக்கிய பிரச்சனைகளை குறித்து 10 சதவிகிதமும் சிந்திக்கிறான். இதில் நேர்மையான மற்றும் அவசியமானவைகளை குறித்து 8 சதவிகிதமும் மட்டுமே சிந்திக்கிறான். நாம் கவலைப்பட தேவையில்லாத இரண்டு முக்கிய கூறுகள் உண்டு. ஒன்று, நம்மால் மாற்றம் செய்ய முடியாதவைகள். நம்மால் தான் அவைகளை மாற்ற முடியாதே, பின் ஏன் கவலை கொள்ள வேண்டும்? நம்மால் மாற்றக்கூடியவைகள். நம்மால் மாற்றக்கூடியவைகளை மாற்ற முடியுமே, பின் ஏன் கவலை கொள்ள வேண்டும்? கவலையை குறித்து சிலருடைய கருத்துக்களை கவனிப்போம். கவலையை சுமப்பது என்பது விசித்திரமானது, ஏனெனில் மழை வரவேண்டும் என்பதற்காக குடையை பிடித்து கொண்டு போவது போன்றது. நீங்கள் எதை குறித்து கவலை கொள்கிறீர்களோ அதுவே உங்கள் எஜமானனாக மாறிவிடுகிறது. கவலை என்பது நீங்கள் வாங்காத கடனை திரும்ப செலுத்துவதற்கு ஒப்பானது. Mark Twain. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா? ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதனதன் பாடு போதும். மத்தேயு 6:25 மற்றும் 34ஆம் வசனத்தில் இயேசு சொன்னார். நாம் அறிந்திராத 1000 வழிகளை நம் பரமபிதா நமக்காக வைத்திருக்கிறார். நாம் ஏன் கவலை கொள்ள வேண்டும்? எனவே நம் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். அவருடைய சமாதானத்தை அவர் நம் மீது வைத்து விடுவார். நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? ஜெபம். சமாதான பிதாவே, எங்களுடைய கவலைகளை உம்மீது வைத்துவிட எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆமேன்.